Praise the Lord, hallelujah. கர்த்தர் தாமே இந்த நாளில் நம்ம எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு புதிய வார்த்தையின் மூலமாக உங்களோடு இன்னைக்கு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிக்கும்படியாக உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசித்து நான் ஜெபிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரத்தில் 20ஆம் வசனத்தின் கடைசி பகுதியில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்னார். இந்த அருமையான காலை வேளையிலே அருமையானவர்களே, இந்த வார்த்தை சீஷர்களை பார்த்து கர்த்தராகிய இயேசு சொன்ன ஒரு வார்த்தை. அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு வந்து அநேகருக்கு தரிசனமாயிற்று பரலோகத்துக்கு போகிறதுக்கு முன்பாக அவர்களை பார்த்து பேசுகிற அவர் உடனே அவர் மரித்துட்டான்னு சொல்லி எல்லாரும் பயந்தாங்க. எங்கே போயிட்டார், இனி வரமாட்டார், அவ்வளோதான், இயேசு எல்லாம் சகாப்தம் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சாங்க. ஆனால் இயேசு அவர்களுக்கு தரிசனமாகி சொல்கிறாரு, நான் உங்களுக்கு ஒரு கமாண்டு கொடுக்குறேன், அதை நீங்கள் செய்யுங்க, நான் உங்களுடனே இருப்பேன், நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா நான் உங்களுடனே இருப்பேன் என்று சொன்னார். அது என்ன செய்ய சொன்னார்? அவர்களுக்கு அவர் சொன்ன எல்லாற்றையும் கட்டளைகள் கட்டளை சொன்னார். சீசராக்க சொன்னார், ஞானஸ்நானம் கொடுக்க சொன்னார். அவர்களை சீசராக்குங்கள், நான் உங்களுக்கு சொன்ன எல்லாற்றையும் அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று சொல்லி சில கட்டளைகளை கொடுத்து விட்டு ஒரே கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் ஒன்றும் பயந்துடாதீங்க, நான் என்ன செய்வேன், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களும் சொல்லி 2000 வருஷம் ஆயிடுச்சு. அவர் இன்னைக்கும் தம்முடைய சீசர்களோடு பிள்ளைகளோடு தான் இருக்கிறார். எங்கே அவரை நோக்கி கூப்பிடுகிறோமோ, எங்கே அவர் வேலைகளை செய்து அவருக்கு கட்டளை கீழ்ப்படுகிற இடங்களிலே கர்த்தர் வந்து அற்புதங்களை செய்கிறார். அதுதான் அந்த உலகத்தின் முடிவு பரியந்த சகல நாட்களும் உங்களோடு இருப்பேன். அப்போ இத்தனை நாள் தான் இருப்பேன், கொஞ்ச நாள் கழிச்சு இருக்க மாட்டேன், போயிடுவேன் அப்படின்னு இல்லை, உங்களோடு இருப்பேன். ஏனென்றால் அவர் வந்து ஓம்னி பிரசன்ஸ் காட். அவர் வந்து எல்லா இடமும் வியாபித்து இருக்கிறார். அவர் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த கடவுள் இங்கே இருப்பார், கொஞ்ச நாள் இங்கே இருப்பார், இல்லை அங்கே தான் உட்காந்துருப்பார், நம்ம தான் போய் பார்க்கணும். அவர் வந்து அவர் தரிசனம் அங்கே போனால் தான் கொடுப்பார், ஏன்னா அவருக்கு ஒரு லிமிட் இருக்குது. அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ அவர் லிமிட்டு பாருங்கள், அவர் உயிரோடு இருக்கும்போது அந்தந்த லிமிட்டில் தான் அவர் என்ன செய்தார், இடங்களுக்கு போனார், ஊழியம் செஞ்சார், சில காரியங்கள் எல்லாம் போனார். ஆனால் என்றைக்கு அவர் மரித்த உயிரோடு வந்துட்டாரோ இப்பொழுது அவருக்கு லிமிட் இல்லை. முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும், இது இந்த உலகம் முடியது வரையில் நான் உங்களோடு இருப்பேன், சகல நாட்களும் இருப்பேன், ஒவ்வொரு நிமிஷமும் நான் இருப்பேன். பாருங்க, உடனே இருக்கிறேன் என்றார். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய, நீங்கள் போகும்போது நான் உங்கள் கூட தான் வருவேன், நீங்கள் வேலை செய்யணும் நான் கூட தான் இருப்பேன். சோதரம், நீங்கள் என்னென்ன காரியம் செய்ய எல்லாம் நான் உங்களோடு இருப்பேன். அதனால் என்ன செய்யாதீங்க, ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, உங்களோடு இருக்கிற இயேசு எப்பெல்லாம் அவரோடு இருந்தாலும் அவங்களுக்கு எந்த பயம் இல்லை. ஏன்னா உயிரோடு ஊழியம் செய்யும் போது கூட, அவர் மரிப்பதற்கு முன்பாக கூட இயேசு கூட இருந்தால் நான் அவ்வளோ தைரியம். ஏன்னா அவ்வளோ பிசாசுகளை துரத்துவது, அற்புதங்களை செய்வது, நோய்களை குணமாக்குவது, இதெல்லாம் சர்வசாதாரணம். ஜனங்கள் சாப்பாடு இல்லைன்னா சாப்பாடு கொடுப்பது, எல்லாத்துலேயும் ஒரு மிராக்கிள், எல்லாமே அதிசயம் அற்புதத்தை செய்து கொண்டே இருந்தபடினாலே அதை பார்த்த சீசர்கள் இப்படி ஒரு தைரியம். பாருங்கள், நான் உங்களை திக்கட்டில் விட்டு போக மாட்டேன், உங்களுக்கு கூடவே இருப்பேன். இது உலகத்தின் முடிவு பரியந்தமும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, உலகத்தின் முடிவு பண்ணால் இவங்கெல்லாம் ஊழியம் செய்து முடிச்சிட்டாங்க. இப்போ 2000 வருஷம் முடிஞ்சு போச்சு. இப்போ சீசர்களுக்கு சீசர்களுக்கு சீசர்களெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எத்தனையோ கோடானு கோடி மக்கள் இயேசு வந்துட்டாங்க. இன்னும் இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகளோடு இருக்கிறார். அதுதான் நம்ம படிக்கிறோம். அதுபோல் இன்றைக்கு காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு சொல்கிற காரியம், ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை விட்டு அவர் விலக மாட்டார். நான் சொல்கிறார், நீங்கள் நான் சொல்கிற காரியத்தை நீங்கள் செய்யுங்க, நான் சொன்ன கட்டளைகளை நீங்கள் கீழ்ப்படிங்க, நான் சொன்ன காரியங்கள் ஜனங்களுக்கு சொல்லி உபதேசம் பண்ணுங்கள், அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கள், அவர்களை பாவத்திலிருந்து விடுதலை செய்யுங்கள், பரிசுத்த பிள்ளைகளாக மாற்றுங்கள். அப்பொழுது நான் என்ன செய்வேன், உங்களுடனே இருப்பேன். அந்த வசனம் மறுபடியும் படிங்க. உலகத்தின் முடிவு பரியந்தம். இந்த உலகத்தை என் உலகம் எப்போ முடியுதோ அது வரையிலும், முடிவு பரியந்தம் மட்டும் இல்லை, முடிஞ்ச பிறகு அவர் நம்மோடு தான் இருப்பார். அவருக்கு there is no end, அவர் அடக்கி வைக்க முடியாது. ஸோ அந்த ஆண்டவர் இந்த காலை வேளையிலே உங்களோடு என்ன சொல்லுகிறார்? இன்றைக்கு உங்களுக்கு எந்த ஆயத்தெட்டு பிரச்சனை இருக்கலாம், ஆயத்தெட்டு கலக்கங்கள், வேதனைகள், வலிகள், பயங்கரமான காரியம் இருந்தாலும் அவர் சொல்றார், நான் உங்களோடு இருக்கிறேன். எத்தனை பேர் நாம் அறிந்திருக்கிறோம். அவர் நாமத்தில் கூடுகிற இடத்துல அவர் நான் அந்த இடத்துல இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் நம்மோடு தான் இருக்கிறார். அதை நம்ம கண்கள் காணல, நம்ம இஷ்டம் போல ஐயோ கைவிட்டார் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறோம். இல்லை, அவர் நம்மோடு இருக்கிறார். இந்த காலை வேளையிலே உங்களை உங்கள் குடும்பத்தோடு இருக்கிறார். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கிறார். உங்களை செய்ய வேண்டிய காரியங்களை செய்யும்படி அவர் சொன்ன வார்த்தை நிறைவேற்றுகிறவர். நீங்கள் என்றைக்கு கர்த்தருடைய நாமத்து நிமித்தம் புறப்பட்டு போய் காரியங்களை செய்கிறீர்களோ, அவருக்காக ஓடுகிறீர்களோ, அவர் உங்களுடனே இருப்பார் என்று சொன்ன வசனம் ஒரு நாளும் மாறாது. அவர் சொன்னபடி செய்கிற கர்த்தர், அவர் வாக்கு மாறாதவர், அவர் நேற்று இன்று என்றும் மாறாதவர் என்று சொல்லி வசனம் சொல்லுது. அதனால் அந்த நாட்களில் அவர் சீசர்கள் கூட்டிக் கொண்டு அவர் போகும்போதெல்லாம் பாருங்க, எங்கெல்லாம் ஒளிஞ்சாரோ அங்கெல்லாம் இயேசு வருவார், அற்புதம் செய்வார், அதிசயம் செய்வார். இயேசு செய்த அற்புதங்களை காட்டிலும் அதிகமான அற்புதங்களை இந்த சீசர்கள் செய்தார்கள். பாருங்க, பேதுருவுடைய நாட்கள் அப்படிதான், பவுல் நாட்கள் அப்படிதான். பவுல் வந்து போக முடியாத இடங்களுக்கு பவுலை கூட்டிகிட்டு போக முடியாது. அப்போ என்ன செய்வாங்க? அவருடைய கர்ச்சிப்பை எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அவருடைய பெல்ட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அவருடைய சால்வை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்துகிட்டு போய் நோய்சர் மேலே போட்டு குணமாக்குவாங்க. போட்டோன்னே குணமாயிடும், பிசாசில் ஓடிடும், அற்புதம் நடக்கும். இது இயேசு செய்தது காட்டிலும் பெரிய காரியங்கள். அதான் அவர் சொல்றார், நான் உங்களோடு இருந்த காரியங்களை செய்வேன். இன்றைக்கு அதே ஆண்டவர் இருக்கிறார், அதே ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். உலகத்தில் முடிவு பெருந்தமிழ் இருப்பேன்னு சொன்னவர் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தோடு இருக்கிறார், உங்கள் வேலை செய்கிற வேலைகளில் இருக்கிறார், உங்கள் பிரச்சனையை பார்த்து கொண்டு இருக்கிறார். அந்த ஆண்டவரை நீங்கள் நோக்கி பார்த்தீங்கன்னா அவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஆனால் அவர் நோக்கி நம்ம கூப்பிடுறது எல்லாரும் நான் கூப்பிட மாட்டோம். ஏன் கூப்பிட மாட்டோம்? அவர் அந்த சர்ச்சில் போய் ஜெபம் பண்ண தான் வருவார். அது அந்த சர்ச்சுக்கு போகணும், இந்த சர்ச்சுக்கு போகணும், அங்கே தான் இருப்பார். அப்படி கிடையாது. ஆண்டவர் அவரே சர்ச்சுக்குள்ளே அடைக்க முடியாது. வசனம் சொல்லுது, வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி, எனக்கு எப்படிப்பட்ட ஆலயத்தை கட்டுவீர்கள் கேட்கிறார். அவர் வானத்தில் உட்கார்ந்தாருன்னா பூமி வந்து அவர் காலு கீழே இருக்குதான். அவ்வளோ பெரிய அதான் அந்த மைட்டி பவர், அந்த ஆண்டோடைய வல்லமை, அவருடைய பவரை வெளிப்படுத்துக்கு அப்படிப்பட்டதான் வேர்டு யூஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. அவர் நிறைந்து எங்கும் நிறைந்திருக்கிற ஆண்டவர். அதனால தான் அவர் நம்மோடு இருக்க முடிகிறது. எந்த சூழ்நிலையும் நம்மோடு இருப்பார், நம்ம விட்டு விலக மாட்டார்னு சொல்ல காரணம் அதுதான். அப்படின்னாலே அவர் அப்படிப்பட்ட ஆலயத்தை, அப்படிப்பட்ட பெரிய ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆலயத்தை கட்டுவீங்க, அவர் தங்க வாசஸ்தலம் எது என்று கேட்கிறார் ஸ்தேவான். அப்படின்னாலே இந்த நாட்களில் அருமையான காலை வேளையிலே நீங்கள் கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்காக எல்லாத்தையும் செய்து முடிக்கிற ஆண்டவர். அவர் சொன்ன வார்த்தை, இதோ உலகத்தின் முடிவு சகல நாட்களும் நான் உங்களோடு இருக்கிறேன். அப்படின்னா நமக்கு ஏன் பயம்? ஐயோ அப்படி ஆகி போச்சு, இப்படி ஆகி ஏன் பயப்படுறீங்க? பயப்படாதீங்க, தைரியமாக கர்த்தருக்குள் தைரியப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை கர்த்தர் உண்டாக்குவார். அவர் எல்லாவற்றையும் முடிவை உண்டாக்கினவர் உலகத்தின் முடிவு பிறந்து இருக்கிறார். உங்கள் பிரச்சனையில் அவர் முடிவே, ஒரு பிரச்சனையில் அவர் பிரச்சனை இல்லை. அவருக்கு எல்லாவற்றையும் மாற்ற இந்த காலை வேளையில் அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். நீங்கள் ஆண்டவர் நோக்கி பார்க்கிறீர்களா? அந்த ஆண்டவர் உங்களுக்கு பக்கத்தில் வந்து அற்புதம் செய்ய நீங்கள் கர்த்தரை கூப்பிடுறீங்களா? சோதரம். நீங்கள் ஆண்டவருக்காக வேலை செய்ய ஒப்புக்கொள்கிறீங்களா? கர்த்தருக்காக அவருடைய வசனங்களை சொல்ல இந்த காலை வேளையிலே ஆயத்தப்படுகிறீர்களா? கர்த்தருக்காக நீங்கள் எழும்பி போனால் அவர் உங்களுக்காக வருவார். நீ அவரை கூப்பிட்டால் அவர் உங்களை கூப்பிடுவார். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களை தேடுவார். இந்த காலை வேளையிலே ஒப்புக்கொள்ளுங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களை விட்டு விலகாத தேவன் உங்களோடு இருக்க. இப்பொழுது கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலும் எங்களை விட்டு விலகாதவர் ஆண்டவரே, அவர் அற்புதங்களை செய்கிறவர். இன்றைக்கு காலை வேளையிலே வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை செய்யும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் சீஷர்களோடு இருந்து எவ்வளோ அதிசயமான காரியங்களை செய்து அதே அற்புதம் அதிசயம் இந்த நாட்களில் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்க. நாமத்தை மையப்படுத்தி ஆசீர்வதிங்க, சாட்சியாய் நிறுத்துங்க. ஆண்டவர் புறப்பட்டு போக உதவி செய்யுங்க. வசனத்தை கீழ்ப்படிகளை ஆசீர்வதிக்கிற தேவன் இந்த காலையில் எல்லாரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பாதுகாத்துக்கொள்ளும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
நாள் காலையில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த உலகத்தின் முடிப்பு சகல நாட்களும் நான் உங்களோடு இருக்கிறேன்னு சொன்ன தெய்வம் சீஷர்களை பார்த்து சொன்னவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார். ஒப்புக் கொடுங்க, அவரை கூட்டிக் கொண்டு செல்லுங்க, அவர் நாமத்துக்காக ஓடுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.